போதைப் பொருளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் பெண்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். போதை வஸ்துகளில் சிக்கி நாளுக்கு நாள் இளைஞர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வரும் நிலையில் தமிழகத்தில் இதனால் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. போதைப் பொருட்களை தடுக்க வேண்டிய திமுக அரசு கைகட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்த்து வருவதாக அதை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதியில் பகுதி கழக செயலாளர் ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சிட்லப்பாக்கம் காவல் நிலையம் அருகே நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் கலந்து கொண்டு போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினார். பெருவாரியான பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என பலர் கலந்து கொண்ட இந்த போராட்டத்தில் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு திமுக அரசிற்கு எதிராக கண்டனங்களை தெரிவிக்கும் வகையில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
போராடுவோம், போராடுவோம், போதைப் பொருள் ஒழியும் வரை போராடுவோம், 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 போதைப் பொருள் ஒழியும் வரை போராடுவோம்.
போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தாத
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு. விஜய் ஆட்சியை
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.